ஒரு இளம் முகங்கள் ஒரு புது பொலிவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த கருத்துப்பட வந்த ஒரு ஆர்டிக்கல் அவர்களை குறித்து உண்டான செய்திகள்ல அது சேர்க்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாசத்துக்குரிய நிறுவன தலைவர் அவர்கள் அவர்களுடைய பல்வேறுபட்ட கட்டுரைகளை விரும்பி படிப்பாங்க. குறிப்பாக சமநிலை சமநிலை சமுதாயங்கிற ஒரு நாளித ஒரு பத்திரிகைகள்ல அவருடைய கட்டுரைகள் வரும். நல்ல அற்புதமான எழுச்சி மிக்க ஒரு எழுத்தாளர். அவர்களுடைய அனைத்து கட்டுரைகளும் குருதியில் நனையும் காலம் என்கிற ஒரு தொகுப்பாகவே வெளிவந்திருக்கிறது. நம்முடைய நிறுவன தலைவர் அவர்கள் விரும்பியதன் அடிப்படையில அவர் இப்படிப்பட்ட ஒரு இளம் ஒரு பேச்சாளர், எழுத்தாளர், சமூகத்தை நல்ல அக்கறை கொண்டு பார்க்கக்கூடிய இவர்களுக்கு இளம் எழுத்தாளர் என்ற விருதையும் நாம அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். அவர்களும் அதை ஏற்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட பாசத்துக்குரிய மரியாதைக்குரிய திரு ஆலூர் ஷானவாஸ் அவர்கள் நமக்கு மத்தியிலே உரையாற்ற அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அதாயி கல்வி குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் கல்லூரியின் சார்பாக நம்முடைய நிறுவன தலைவர் அவர்கள் இந்த மாபெரும் மீலாது மாநாடு, சமய நல்லிணக்க மாநாடு இதனுடைய நினைவு பரிசை அவர்களுக்கு வழங்கி இப்பொழுது கௌரவம் செய்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாபெரும் மீலாது மாநாடு, சமய நல்லிணக்க மாநாடு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நமக்கு மத்தியிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய டாக்டர் அமீர் கான் அவர்கள். இவர்கள் அவர்களும் இந்த நிகழ்வில் மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். அவர்கள் நம்முடைய பல்வேறுபட்ட நிகழ்வுகளை கலந்து கொள்வார்கள். நம்முடைய நிகழ்வுகளையும் நம்முடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ரசிக்கக்கூடியவர்கள், தவறாமல் கலந்து கொள்ளக்கூடியவர்கள். இன்று கலந்து கொண்டதை போல நாளையும் நமக்கு மத்தியிலே கலந்து கொண்டு நமக்கு மத்தியிலே சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த மாபெரும் மீலாது மாநாடு சமய நல்லிணக்க மாநாடு குறித்து உங்களுக்கு மத்தியிலே சில செய்திகளை பரிமாற அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய அத்தாயி அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் உஸ்தாத் ஆதில் ஆலிம் பிலாலி அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تبارك وتعالى في محكم تنزيله والفرقان: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இந்த ஆற்றல் மிகுந்த அதாயி கல்வி குழுமத்தின் மாபெரும் மீலாது நபி சமய நல்லிணக்க மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான முறையிலே இன்றைய தினம் சென்னையின் மையப்பகுதியான ராஜா அண்ணாமலை மன்றத்திலே சீரும் சிறப்புமாக கிட்டத்தட்ட மூன்று மணி தொட்டு ஆரம்பிக்கப்பட்டு ஒன்பது மணி வரை சிறப்பான முறையிலே பல்வேறுபட்ட பல அரசியல் தலைவர்கள், ஆளுமைகள், சான்றோர்கள், இன்னும் சிறப்பு விருந்தினர் பெருந்தகைகளுக்கு மத்தியிலே வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு ஆண்டும் அத்தாயி கல்வி குழுமம் ஏதேனும் ஒரு புதுமையை செய்வது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கடந்த சில ஆண்டுகளாக மூன்று நாட்கள் மாநாடு ஒரே அரங்கமாக நாம் ரசித்தோம், அதனை சந்தோஷமாக செய்தோம். இந்த ஆண்டு அதிலிருந்தும் நாம் சற்று வேறுபட்டு இந்த அமைப்பிலும் ஏதேனும் ஒரு புதுமையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மூன்று நாட்களுக்கு மூன்று அரங்கங்கள் என்கின்ற ஒரு அழகிய முன்னெடுப்பை முன்னெடுத்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது சிறப்பு விருந்தினர் பெருந்தகைகள், அரசியல் ஆளுமைகள், தமிழகத்தின் பல்வேறுபட்ட சான்றோர்களை அழைத்து அவர்களை கொண்டு இந்த மீலாதுன் நபி சமய நல்லிணக்க மாநாடை சிறப்பாக நடத்தி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக அதாயி என்பது அது ஒரு வெறும் சொல் அல்ல. உலகத்தின் சிறந்த சொல் செயல் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அதாயி என்பது சொல் அல்ல, அது ஒரு செயல். அது ஒரு வாழ்வியலாக நமக்கு இருந்து வருகிறது. அது ஒரு culture. Athayi is a culture. It is not a name or or it is not a any other thing that you can make it inside a auditorium. It is a culture. அது ஒரு பரந்து விரிந்த ஒரு வாழ்வியல் அத்தாயி என்பது. குரானிலே இப்படி ஒரு வசனம் உண்டு, வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா என்று சொல்வார்கள். உங்களுக்கு பின்னாளில் கிடைக்கக்கூடியது முன்னாளில் கிடைத்ததை விட சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் அத்தாயி கல்வி குழுமத்தை பொறுத்த மட்டில் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு கிடைத்ததை விட சிறப்பானதாக உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இதுதான் முன்னாளில் கிடைத்தவதை விட பின்னாளில் கிடைப்பது சிறந்தது என்பதற்குண்டான சான்றாக நாம் இதனை பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு கல்வி குழுமத்தின் நல்ல கட்டமைப்பில் நமக்கான அங்கீகாரத்தோடு மாணவர்கள் செம்மையாக உருவாகுவதற்கு தரமான கல்வியாளர்களாக நாம் எனக்கெல்லாம் என்ன தெரியும் என்று சிந்திக்கக்கூடிய அந்த வகையில் வந்து சேரக்கூடிய நாம் இறுதியிலே அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையினுடைய துவக்கம் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆரம்பத்திலே ஹதீஜா நாயகி இடத்திலே கேட்டார்கள், என்னை யார் ரசிப்பார்கள், என்னை யார் பின்பற்றுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கிய நேரத்திலே என்னை யார் நம்புவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஆனால் இன்றைய இஸ்லாம் என்பது உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய மார்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை சரிபாதியான எண்ணிக்கையாக இந்த உலகத்தில் நாம் இருந்து வருகிறோம் என்று சொன்னால், அதே போல்தான் நாம் அத்தாயிகளும் இன்று நம்மிடத்திலே என்ன இருக்கிறது என்பது நம்முடைய களம் அல்ல, நம்முடைய பேச்சு அல்ல. நாளை நாம் எவ்வாறாக இருப்போம் என்பதற்குண்டான சான்றாகத்தான் நமக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய சிராஜ், ஐஏஎஸ்க்கு முயற்சி செய்யக்கூடிய சிராஜ் அவர்களும் ஏனைய பல முதல்வர்களும் அதற்குண்டான சான்றுகளாக இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. கண்ணியமாய்ந்த மாணவ கண்மணிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினர்களாக காலை முதல் தற்பொழுது வரை கலந்து கொண்டு நம்முடைய நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய சிறப்புகளை சேர்த்து பல பல்சுவை கருத்துக்களை நமக்கு மத்தியிலே சொல்லி அவர்களுடைய அந்த ஞான ஊற்றுகளை அவர்கள் சுருங்கி குறுகிய நேரத்தில் நமக்கு கொடுத்து சென்ற அத்துணை சிறப்பு விருந்தினர் பெருந்தகைகளுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை நாம் நாம் இந்த இடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் பல்வேறு புத்தகங்கள், பல்வேறு ஆய்வுகள், பல்வேறு அனுபவங்களை அப்படியே சுருக்கி நமக்கு பத்து பதினைந்து நிமிடங்களில் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இவைகளை எல்லாம் நாம் ரத்தின சுருக்கமாக நம்முடைய வாழ்க்கைக்கானதாக நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகளையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் எப்படி இன்று முன்னேறி இருக்கிறார்களோ அதே போல் நாமும் முன்னேறி நிற்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல வாய்ப்பினை, நல்ல நசீபினை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் ஜசீலா. அல்ஹம்துலில்லாஹ். மாபெரும் மீளாத மாநாடு, சமய நல்லிணக்க மாநாடு மிக சீரும் சிறப்புமாக முதல் நாள் இரண்டு அமர்வுகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு அதனுடைய இறுதி அமர்விலே இறுதி நேரத்திலே நாம் இருக்கிறோம். இந்த மாநாடு தொடராக மூன்று நாட்கள், இன்று நாளை மறுநாள் என்று தொடராக மூன்று நாட்கள் நடக்க இருக்கிறது. இந்த முதல் நாளில் நமக்கு மத்தியில் சிறப்பான பல்வேறுபட்ட சிறப்பு விருந்தினர்கள் நல்ல கருத்துக்களை நமக்கு மத்தியிலே சொல்லி இருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் தேவையான கருத்துக்கள். இந்த முதல் நாள் தொடக்கமே நமக்கு இவ்வளவு அழகாக பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஆனால் இதைவிட இதைவிட பல மடங்கு கண்கொள்ளா காட்சியான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, மிகச் சரியாக சொன்னால் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் ஒரு நிகழ்வு நம்முடைய நிறுவன தலைவர் அயலா உஸ்தாத் அவர்கள் தலைமையின் கீழே ஒரு நிகழ்வை உண்டாக்கினார்கள். அது புர்தா மஜ்லிஸ். சார் பி டி தியாகராய அரங்கத்தில், டி நகரில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு புர்தா நிகழ்ச்சி நம்ம நடத்தினோம். நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னு கேட்காதீங்க. நிகழ்ச்சி முடித்த பிறகு ஒருவர் சொன்னார், இந்த நிகழ்ச்சியினுடைய வீடியோவினுடைய சிடியை நான் பார்த்தேன், பார்த்தபோதே கண்கள் கலங்கியது. என்னுடைய உள்ளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முஹப்பத்து, பிரியம், அன்பு பீரிட்டு வந்தது. நல்ல வேளை அந்த நிகழ்ச்சியிலே நேரடியாக நான் கலக்கவில்லை. கலந்திருந்தால் நான் என்ன ஆகியிருப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், அந்த அரங்கத்தினுடைய அந்த ஆடியோ செட்டிங், அந்த அரங்கத்தினுடைய கண்கொள்ளா காட்சி, அதுல குறிப்பாக கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய அந்த புர்தா ஷரீஃபை பாடக்கூடிய அந்த மாணவர்கள், அதை அரங்கேற்றம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுடைய ஆடைகள், அவர்கள் அதை வெளிப்படுத்திய விதங்கள், அந்த இஷ்கை வெளிப்படுத்திய அந்த தோரணைகள் அந்த அரங்கத்தையே அதிர செய்தது. புர்தா ஷரீஃப் என்பது பல நூற்றாண்டு காலங்களாக தமிழகம் அல்ல உலகம் முழுக்க ஓதப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட என்னமோ அன்றைக்குத்தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டுல தான் இந்த புர்தா ஷரீஃப் புதுசாக அரங்கேற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறதோ, புதிதாக ஏதோ இயற்றி பாடுகிறார்களோ என்று ஒரு புது பொலிவு அதுக்கு கிடைத்ததை போல அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. பார்த்தவர்களெல்லாம் மெய் சிலிர்த்தார்கள். அரங்கத்திலே ஒரு குண்டூசி போட்டாலும் கூட சத்தம் வருகின்ற அளவிற்கு அந்த பாடல்கள் முடியும் போது அவர்களுடைய அந்த காட்சிகளும் அவர்கள் அதற்காக காட்டிய அந்த உணர்ச்சிகளின் வெளிப்பாடு அமைந்தது. இப்போ நம்ம அட்வான்ஸில் இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே அரங்கம் அப்படி அதிரி இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளைக்கு நம்முடைய அதாயி நாத்து சேனலுடைய அனீஸ் மௌலானா அவர்களுடைய தலைமைக்கின் கீழே மிகச் சிறப்பான ஒரு குழு ரொம்ப அற்புதமாக அழகாக அதை விட நல்ல பயிற்சிகளோடும் அதை விட நல்ல ஏற்பாடுகளோடும் ஒரு அற்புதமான புர்தாவினுடைய நிகழ்வு நடக்க இருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சர் பி டி தியாகராய அரங்கத்திலே டி நகரிலே நாளை நடக்க இருக்கிறது. இன்று நம்முடைய மாநாடு எவ்வளவு சிறப்பாக சீரும் சிறப்புமாக அமைந்திருந்ததோ இதைவிட பல மடங்கு பல மடங்கு, அதிலும் குறிப்பாக புர்தா ஷரீஃப் உலகம் முழுக்க ஓதப்பட்டிருந்தாலும் அதனுடைய டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனாக நாளை அரங்கம் அதிர்கிற நம்முடைய உள்ளத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இஷ்கு, அந்த காதல் இன்னும் மெருகூட்டுகிற அளவுக்கு அந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வல்ல அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியிலே நம்ம எல்லாம் கலந்து கொள்வதற்குரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும். அதற்காக லைவ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து விதமான ஏற்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்து வெள்ளிக்கிழமையும் பெரியார் திடலில் நமக்கு நம்முடைய மீலாது சமய நல்லிணக்க மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வல்ல அல்லாஹ் இந்த நிகழ்வை, இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பது வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அத்துணை சிறப்பு விருந்தினர்களுக்கும் நாம் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாஹுமுல்லாஹு ஹைரன் ஜசீரன் ஃபித்தாரைனில் அலீமைன். அல்லாஹு தஆலா இந்த நிகழ்ச்சியில மிக சீரும் சிறப்புமாக வருகை தந்து மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இங்கு பேசப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி அதை அத்துணையும் இந்த சமுதாயத்திற்கு செயல்படுத்துவதற்குரிய கதாநாயகர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜசீலா. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பார்வையாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள், நம்முடைய முக்கியமான அத்தாயின் கல்வி குழுமத்தினுடைய நிர்வாகிகள், பிரசிடென்ட்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஜஸாஹுமுல்லாஹு ஹைரன் ஜசீலன் ஃபித்தாரைனில் அலீமைன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியினுடைய முடிவாக நாம தேசிய கீதத்தை ஓதி பாடி நாம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तब शुभ नामे जाए, तब शुभ आशीष माए, गाये तब जय दादा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय।